சுட்டுப்பெயர் ஒன்றைச் சுட்டிக்காட்ட வரும் எழுத்திற்குச் சுட்டெழுத்து என்று பெயர். அது சொல்லின் முதலில் நின்று பொருளை உணர்த்தும். இது மொழிக்கு முதலில் நின்று ஒரு பொருளைச் சுட்டிக்காட்டும். அ, இ, உ என்பன சுட்டெழுத்துக்களாகும். சுட்டெழுத்துக்கள் அகச்சுட்டு, புறச்சுட்டு என்று இரு வகைப்படும். அகச்சுட்டு ஒரு சொல்லின் அகத்தே உள்ளேயே சுட்டெழுத்து அடங்கி வருமாயின் அஃது அகச்சுட்டாகும். எடுத்துக்காட்டு அவன், இவன், உவன். பகுப்பு அ சக அன், இ சக அன், உ சக அன். புறச்சுட்டு ஒரு சொல்லுக்குப் புறத்தே வெளியே சுட்டெழுத்து நின்று இயங்குவதால் அது புறச்சுட்டு என்று அழைக்கப்படும். இவ்வகைச் சொல்லில் உள்ள சுட்டெழுத்தைப் பிரித்து விட்டாலும் அது பொருள் காட்டும். சொல் அக்குதிரை. பகுப்பு அ சக குதிரை. இப் புத்தகம் இ சக புத்தகம். உப்பையன் உ சக பையன்.